இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. இந்த வீடியோவில் நாம் இந்த பொருளை தான் வரைய போகிறோம். வாங்க எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பொருளை நம்ம வந்து drawing பண்ணிக்கலாம். வால்யூம்லேயே drawing பண்ணிக்கலாம். வால்யூமில் வரைய தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை ஷேப்ஸில் ட்ரை பண்ணிக்கலாம். ஷேப்ஸில் வரைகிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான வீடியோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் இருக்குது, நீங்கள் அதை தேடி பார்த்துக்கலாம். இப்போது இந்த பார்ட் இங்கே முடியுது. இதிலிருந்து ஒரு கூம்பு போல் இவ்வளோ தூரத்துக்கு இந்த பகுதி இங்கே முடியுது. இதிலிருந்து இந்த பகுதி இவ்வளோ தூரம் இருக்குது. இப்போ இதிலிருந்து கீழ் பாட்டம் அந்த கண்ணாடி வைக்கிற பகுதி இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இங்கேருந்து இந்த கண்ணாடி இருக்குது இவ்வளோ தூரம், இவ்வளோ தூரத்தில். இதுக்கப்புறம் இந்த கண்ணாடி மேலே ஒரு மூடி இருக்குது, இவ்வளோ தூரத்தில் இருக்குது. இப்போ இதிலிருந்து மேலே அந்த கண்ணாடிக்கு போகிற ஏர் வாங்குகிற பகுதி இவ்வளோ தூரத்தில் இருக்குது. இதுக்கு மேலே இந்த கேப் இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ தூரத்தில் இருக்குது. இப்போது டாப் பகுதி நமக்கு இவ்வளோ தான் தெரியுது. இதிலிருந்து இதோட டாப் பகுதி மேல் மூடி இவ்வளோ தூரத்தில் இங்கே இப்படி முடியுது. இப்போது இந்த கைப்பிடி இதிலேருந்து இவ்வளோ தூரம் ஆரம்பித்து இங்கே வந்து இந்த இடத்துக்கு நேராக முடியுது. அதே மாதிரி இதோட சென்டர் பகுதி இவ்வளோ தூரத்தில் ஆரம்பித்து இங்கே முடியுது. இதோட அவுட்லைன் இங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் வந்து முடியுது. அதே போல் ரைட் சைடு உள்ள கைப்பிடியும் இவ்வளோ தூரத்தில் வந்து இங்கே முடியுது. அதே போல் இந்த அவுட்லைனும் இவ்வளோ தூரத்தில் வந்து முடியுது. இப்போது இந்த கம்பி இந்த இடத்துல வளைஞ்சி இங்கே வந்து முடியுது. இது இந்த கண்ணாடியை சுற்றி உள்ள கம்பி. இது சுற்றி இப்படி கீழே வருது. இது இப்படியே உள்ளே போயிட்டு அப்படி வெளியில் வந்துடுது. இப்போது நம்ம இந்த விளக்கோட drawing நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரத்தில் இருக்குது. இது இதில் உள்ள இந்த ஓட்டை பகுதி. இந்த கைப்பிடி பிடிச்சி தூக்குற இந்த கம்பி இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கு. இங்கே ஜாயிண்ட் ஆகி இவ்வளோ தூரத்தில் போய் முடியுது. இதுக்கு நேராக ரைட் சைடும் இங்கே ஆரம்பிக்குது. இந்த ஓட்டையில் இந்த கம்பி இங்கே கோக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ தூரம் வளைஞ்சு இங்கே வந்து முடியுது. ஒரு பொருளை எப்படி 3 டைமென்ஷனில் வரையணும் அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாகவே பார்த்துக்கலாம். இப்போது நான் இந்த விளக்குக்கான drawing ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இப்போ light and shade பண்ணுறதுக்கு எனக்கு தேவையில்லாத லைன்ஸ் எல்லாம் நான் அழிச்சிக்கிறேன். இப்போ அழிச்சதுக்கப்புறமா நம்ம lighting எங்கெங்கே படுது அப்படிங்கிறத பிரித்து விட்டுட்டு நம்ம light and shade பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போது light and shade பண்ணலான்னொன்னே நம்ம லைட்லேருந்தே டார்க் பக்கம் போய்க்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு டோனாகவே நம்ம மேலே ஏற்றிக்கிட்டே போகலாம். இந்த பகுதியில் ஒரு சின்னதாக ஒரு light ஒன்று விட்டுட்டு கீழே இருக்கிற பகுதியில் ஃபுல்லாகவே ஒரு டோன் வச்சுக்கிறேன். இப்போ இதுலேயும் எங்கெங்கே light ஒயிட்டு பேப்பர் ஒயிட்டு தெரியுதோ அதை விட்டுட்டு மற்ற பகுதி எல்லா பகுதியிலையும் நான் என்ன பண்ணுறேன்னா கம்ப்ளீட்டாக ஒரு டோன் ஒன்று ஃபில் பண்ணுறேன். இப்போது இந்த பகுதியில் எனக்கு தேவையான இந்த லைட்டை விட்டுட்டு மற்ற பகுதியிலலாம் நான் டார்க் வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து உள்பக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால டார்க்கும் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் இதுக்கு தேவையான அளவு இப்போ மேல் பகுதியில் டார்க்கு ஜாஸ்தியாகவும் கீழே வர வர டார்க்கு கம்மியாகவும் வச்சு ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த புடி வர பகுதி, இந்த பகுதியில் நான் டார்க் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். அதே பகுதி இந்த இடத்துல டார்க் ஜாஸ்தியாக வச்சுக்கிறேன். இந்த டார்க் வச்சுக்கிட்டு புடி சைடு வந்து நான் கரைச்சி விட்டுறேன். அப்போ தான் இந்த ஹேண்டிலுங்கிறது நம்மளுக்கு பின்னாடி போகும். மேலேங்கிற டாப்பில் இருக்கிற மூடி நம்மளுக்கு இதை விடவும் முன்னாடி இருக்குது. இப்போது இந்த சைடு இது உள்பகுதி, உள்பகுதிங்கிறதுனாலே எனக்கு டார்க் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு அந்த இடத்துல டார்க் வச்சு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். அங்கங்கே தெரிகிற லைட்டை நான் கேப் விட்டுட்டு வந்துடுறேன். இப்போ இங்கே இன்னும் டார்க் வேணும் அப்படின்னா நான் பென்சிலை திருப்பி வச்சுக்கிட்டு அதோட ஷார்ப்பில் நான் டார்க் அடிக்கிறேன். இப்போது இந்த அவுட்லைன் போடும்போது பென்சில் பட்டையான பகுதியிலேருந்து நான் ரைட் சைடு மட்டும் அழுத்தி அவுட்லைன் நான் எடுத்துடுறேன். அப்போது அவுட்லைன் எனக்கு ரொம்ப ஷார்ப்பாகவே இருக்குது. இந்த சின்ன கம்பி, இந்த கம்பி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த கண்ணாடி கிளாஸுக்கும் பின்னாடி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் மறைஞ்சிருக்கு. பென்சிலை திருப்பிக்கிட்டு பென்சிலோட ஷார்ப்பை வச்சு நான் அவுட்லைன் எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த பகுதியில் மேலே வர கம்பியெல்லாம் நம்ம கம்பி இல்லை அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா அந்த கம்பிங்கிறது நம்மளுக்கு டார்க்காக தான் இருக்குது. அதனால் நம்ம கண்ணாடி கிளாஸு ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால கண்ணாடி கிளாஸ்க்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது இந்த கம்பிக்கு மேலே லைட்டாக ஒரு ஒயிட் மட்டும் விட்டுட்டு அடுத்து ஒரு அவுட்லைன் வைக்கிறேன். இப்போது கீழே ஒரு டார்க் ஒன்று வைக்கிறேன் இந்த கம்பியில். ஆனால் அந்த கம்பியில் வைக்கிற ஒயிட் வந்து எனக்கு பேப்பர் ஒயிட்டு கிடையாது, மீடியம் light தான். இது கொஞ்சம் சின்ன பகுதிங்கிறதுனால பென்சிலோட ஷார்ப்பு எனக்கு அந்த பிளாக் பென்சிலில் வந்து எனக்கு பட்டையாக இருக்கிறதுனால வைக்க முடியல. அதனால் நான் இன்னொரு பென்சில், ரெண்டு பென்சிலாகவே யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பென்சில் கொஞ்சம் ஷார்ப்பாகவே வச்சுருக்கிறேன். அந்த பிளாக் கலர் பென்சிலை வந்து நான் பட்டையாகவே வச்சுருக்கிறேன். இப்போ எனக்கு எங்கே ஷார்ப்பு தேவையோ சின்னதான இடத்துல நான் இந்த பென்சிலை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கம்பி பகுதியிலலாம் இந்த பென்சிலை நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எட்ஜு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, கம்பியும் சின்ன கம்பியாக இருக்குது. இதில் வந்து அந்த பென்சில் பிளாக் பென்சில் வச்சேன் அப்படின்னா பட்டையாக இருக்குது. அப்போ கம்பி சைஸை விட பெருசாக போகிறதுனால என்னால் அதை பயன்படுத்த முடியல. அதனால் இந்த பகுதியில் நான் ஷார்ப்பான பென்சிலை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த டார்க் பகுதி வந்து இந்த கண்ணாடி கிளாஸ் வந்து கீழே இருக்கிற அந்த பாட்டத்தில் உட்கார்ற இடம். அதனால் அந்த இடம் எனக்கு கண்ணாடி கிளாஸோட டார்க்காக தான் இருக்குது. அடுத்து இந்த பகுதி வந்து கொஞ்சம் செவ்வக வடிவத்தில் தான் இருக்குது. இது கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. அதனால் இங்கே பேப்பர் ஒயிட்டுங்கிறது அதிகமாக கிடையாது, ஆனால் light இருக்குது. அதை விட்டுட்டு மற்ற பகுதியில் நான் டார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த கைப்பிடி இந்த இடத்துல வந்து எனக்கு டார்க் இன்னும் தேவைப்படுது. அதனால் நான் டார்க் ஏற்றிக்கிறேன் நல்லா. இப்போ இந்த இடம் டார்க்குன்னு ஒன்று ஒட்டு மொத்தமும் டார்க்கு கிடையாது. நம்ம லைட் அண்ட் ஷேட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லைட்டில் உள்ள டார்க்கை கவனிக்கணும், டார்க்குக்குள்ளே இருக்கிற லைட்டையும் நம்ம கவனிக்கணும். எல்லா லைட்லேயுமே ஒரு டார்க் இருக்கும், எல்லா டார்க்லேயுமே ஒரு லைட்டும் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி கரெக்டாக நம்ம அப்ளை பண்ண தெரியணும்.
நாம் light and shade பண்ணுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய 7 டோன்ஸ் இருக்குது. அந்த 7 டோன் என்ன அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பகுதியில் எனக்கு டார்க் டோன் வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் நான் ரெண்டாவது டோனாக இன்னொரு லேயர் அதில் நான் ஏற்றிக்கிறேன். இப்போ இந்த அவுட்லைன் சைடு இந்த சைடு டார்க்காகவும் லெஃப்ட் சைடில் வந்து டார்க் கம்மியாகவும் இருக்குது. இந்த பகுதியில் இது உள் பக்கங்கிறதுனால இங்கே டார்க் ஜாஸ்தியாக இருக்குது. நடுவில் வந்து கொஞ்சம் லைட்டாகவே இருக்குது. ஏன்னா அப்போ தான் அது எம்போஸ் ஆகி நம்மளுக்கு முன்னாடி தெரியும். இதில் இந்த சின்ன சின்ன ஹோல் இருக்குது. இந்த பகுதியில் எனக்கு டார்க் இருக்குது, அதுக்கு கீழே ஒரு light ஒன்று இருக்குது. இப்போது இந்த கண்ணாடிக்கு மேலே உள்ள ஸ்டீல், இது இந்த ஸ்டீலுக்குலேருந்து ஒட்டினாப்பே எனக்கு ஒரு டார்க்கு இப்படி கண்டினியூ ஆகி இந்த இடத்துல வருது. அதை நம்ம போட்டுக்கலாம். இதோட கண்ணாடியோட அவுட் சைடில் எனக்கு மீடியமான ஒரு டார்க் ஒன்று இருக்குது, அதையும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பகுதி அவுட்லைன் கொஞ்சம் டார்க்காக வச்சுக்கிட்டு இந்த கண்ணாடியோட ரைட் சைடில் எனக்கு டார்க் ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த பகுதி எல்லாமே எனக்கு கொஞ்சம் டார்க்லேருந்து கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. லைட்டாக ஒரு ரிஃப்ளெக்ட் மாதிரி ஒன்று விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மிடில் டோனே வச்சு டார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கண்ணாடிங்கிறதுனால எனக்கு லைட்டும் அதிலே இருக்குது, பேப்பர் ஒயிட்டும் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு டோன் பண்ணிக்கலாம். தேவையான நேரத்தில் மட்டும் டார்க்கை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரைட் சைடு ஹேண்டிலில் இது உள்பகுதி. இந்த பகுதி உள்பக்கங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டார்க் ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த டார்க்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டுக்கு கரைஞ்சி வந்துடுது. இப்போ இது உள்பகுதி தான். இங்கெல்லாம் நல்ல டார்க் ஒன்று இருக்குது. இது துருபிடிச்ச பகுதி போல் இருக்குது, ஆனால் டார்க்காக இருக்குது. எப்போவுமே இந்த அவுட்லைனுங்கிறது கொஞ்சம் ஷார்ப்பாகவே வச்சுக்கலாம். அப்போ தான் பொருள் வந்து கிளாரிட்டியாக வெளியில் நல்லா ரிலீஃப் ஆகி தெரியும். இப்போ உள் சைடுங்கிறதுனால அதை நம்ம அந்த டார்க்கை கரைச்சி உள் பக்கம் நம்ம டோன் பண்ணி கரைச்சி விட்டுக்கலாம்.
இந்த இடத்துல ஒரு டார்க் வச்சு இதை வெளி சைடு கரைச்சி விட்ருவோம். அப்போ தான் ஹேண்டில்ங்கிறது பின்னாடி போகும். இந்த நடுவில் இருக்கிற ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புங்கிறது நம்மளுக்கு அந்த மூடி முன்னாடி வரும். இந்த பகுதி டார்க்லேருந்து லைட்டுக்கு வந்துடட்டும். இதோட வால்யூமுக்கு ஏற்ற மாதிரி நேர் லைன்லேயே நான் ஷேட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல தெரிகிற சின்ன சின்ன டீட்டெயில்லாம் நம்ம அழகாக ஸ்பேஸ் விட்டுட்டு அந்த டீட்டெயிலுக்கான இடத்த கட் பண்ணி விட்டுட்டு அடுத்த பகுதியில் ஷேட் பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா அந்த இடத்துல இன்னும் நம்மளுக்கு டீட்டெயில் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இந்த பகுதியில் எனக்கு நல்லாவே டார்க் இருக்குது. இந்த டார்க்கு ஜாஸ்தியாக வச்சு பின் சைடு கரைச்சி விட்றதுனால தான் இந்த பொருளை விட அது பின்னாடி போகுது. இப்போது இந்த இடம் எனக்கு இன்னும் டார்க்காகவே இருக்குது. இந்த இடத்துல எங்கே சின்ன சின்ன இடத்துல எனக்கு டார்க் light இருக்குங்கிறத கண்டுபிடிங்க. டார்க் இருக்கிற பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. இந்த பகுதியிலலாம் நல்லா டார்க்காகவே இருக்குது. அதனால் நான் டார்க் வச்சு கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த கம்பி பகுதி, இந்த கம்பி வந்து இந்த ஹேண்டிலில் சென்டர்லேருந்து வெளில வந்து இந்த இடத்துல வந்து இங்கே உள்ளே கனெக்ட் ஆகிடுது. இது ஃபுல்லாகவே டார்க்காக தான் இருக்குது. இந்த கம்பி இங்கே உள்ளே இருந்து பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வெளியில் வருது. இந்த இடத்துல எனக்கு தேவையான டார்க்கை வச்சுக்கிறேன். அப்போ தான் எனக்கு இந்த கம்பி முன்னாடியும் இப்போ நான் டார்க் வச்ச கம்பி பின்னாடியும் போகும். இந்த கைப்பிடி இந்த கம்பி கோத்த பகுதி பின்னாடி போகணும்னா நான் அதை வந்து ஃபுல்லாக டார்க் பண்ணிடணும். டார்க் பண்ணி அந்த சைடு கரைச்சி விட்டுறணும். அப்போ தான் இது பின்னாடி போகும். இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஹோல் இருக்குது. அந்த ஹோலில் தான் கைப்பிடிக்கான அந்த கம்பி கோக்கப்பட்டிருக்கு. இங்கே அவுட்லைன் பகுதி டார்க்காகவே தான் இருக்குது. இந்த டார்க் வச்சிடுறேன். இங்கெல்லாம் மீடியம் டோனில் தான் இருக்குது. இங்கே பேப்பர் ஒயிட்டுக்கு உண்டான ஒரு லைட்டும் ஒன்று விட்டுட்டு மற்ற பகுதியில் நான் மிடில் டோன் ஒன்று ஃபுல்லாகவே கொடுத்துக்கிறேன். இப்போ நான் கொடுக்கும்போது இந்த பொருளோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துக்கிறேன். லைட் அண்ட் ஷேடு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாகவே பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த பகுதி கீழே இப்படி வளைஞ்சு வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிடுது. அதனால் மிடில் இந்த சைடு எனக்கு ஒரு டார்க் இருக்குது. இந்த டார்க்கை மேலே நான் கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த பகுதி எனக்கு பின்னாடி போகணும், இந்த ரவுண்ட் பகுதி தான் எனக்கு முன்னாடி வரணும். அப்போ இங்கே ஒரு டார்க் வச்சுட்டு இந்த டார்க்கை நான் வெளிப்பக்கம் கரைச்சி விட்டுறேன். இந்த கம்பி வளைஞ்சு இங்கே வந்து இதுக்குள்ளே சொருக்கி உள்ளே போயிடுது. இப்போ இங்கேருந்து ஒரு டார்க் இருக்குது, இந்த இடத்துலையும் ஒரு நல்ல டார்க் இருக்குது. இந்த டார்க் உள்ளே இருந்து இன்னொரு கம்பி இங்கே வெளியில் வருது. இங்கெல்லாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் தேவைப்படுது. அதனால் டோட்டலாகவே நான் ஒரு டார்க் ஒன்று ஏற்றிக்கிறேன். ஒரு டோன் மட்டும் ஏற்றுறேன். இந்த பகுதி கம்பி இங்கே வந்து உள்ளே ஜாயிண்ட் ஆகிடுது. இது கொஞ்சம் lighting ஜாஸ்தியாகவே இருக்குது. இங்கே உள் பக்கம் சுரவண பகுதியிலேருந்து டார்க் ஆகி வெளியில் light ஆகிக்குது. இந்த பகுதி மேலே கொஞ்சம் சின்னதாகவும் கீழே பெருசாகவும் கொஞ்சம் சர்க்கிள் மாதிரி இருக்குது. அதனால் அதோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரியே நம்ம டோன் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த வால்யூமை நம்மளுக்கு ஈஸியாக காட்ட முடியும். இந்த இடத்துல ஒரு வரம்பு ஒன்று இருக்குது. அந்த வரம்புக்கு ஒரு ஒயிட் ஒன்று இருக்குது. அந்த ஒயிட்டை நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு கீழ் பகுதியில் ஒரு டார்க் ஒன்று ஏற்றிடுவோம். இப்போது இந்த பகுதி அவுட்லைன் எனக்கு டார்க்காகவே இருக்குது. இந்த பகுதி எனக்கு நேராகவே கீழே இறங்குது. இப்போ இதோட வால்யூம்லையும் நம்ம ஃபுல்லாகவே ஒரு டோன் பண்ணிடலாம். எனக்கு இங்கே தேவையான லைட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியில் நான் ஒரு டார்க் எடுத்துடுறேன். இங்கெல்லாம் நல்ல டார்க் இருக்குது. இது இந்த தரையோட ஒட்டின பகுதிங்கிறதுனால எனக்கு கீழே நல்லாவே டார்க் இருக்குது. இப்போ இந்த கைப்பிடிக்கான கம்பி, இந்த கம்பியை வரையும் போது பென்சிலோட ஒரு பக்கம் மட்டும் சாய்ச்சிக்கிட்டு ஒரு பக்கத்தோட அவுட்லைனில் இழுத்தோம் அப்படின்னா எனக்கு அவுட்லைன் ஷார்ப்பாகும், உள் பக்கம் வந்து மெர்ஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் எனக்கு ஷேடு விழுவும். அதே மாதிரி இந்த அவுட்லைன் போடும்போது நான் பென்சில் இந்த பக்கம் அழுத்திக்கிறேன். இப்போ எனக்கு இது நடுவில் ரெண்டு அவுட் சைட்லையும் டார்க் இருக்குது, நடுவில் வந்து எனக்கு light கிடைக்கிது. ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு lighting உருவாயிடுது. இப்போ பென்சிலை இப்படியும் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இப்போது பென்சிலை திருப்பிக்கிட்டு அதோட ஷார்ப்பில் நான் டார்க் எடுத்துக்கிறேன். இந்த பகுதியெல்லாம் நல்லாவே டார்க்காக இருக்குது, அதனால் நல்லா நான் டார்க் ஏற்றிக்கிறேன்.
இப்போது இந்த மூடி பகுதி இதுவும் டார்க்காக தான் இருக்குது. டார்க் எங்கே தேவையோ அந்த இடத்துல ஏற்றிக்கலாம். இந்த பகுதியில் எனக்கு டார்க்கும் இருக்குது, லைட்டும் இருக்குது. லைட்டை விட்டுட்டு மற்ற பகுதியில் ஒரு டோன் பண்ணி டார்க் வச்சுக்கலாம். ஒரு நூல் அளவுக்கான light இருக்குது, அந்த லைட்டையும் நம்ம விட்டுட்டு மற்ற பகுதியில் டார்க் பண்ணிக்கலாம். இந்த டாப் பகுதியில் எனக்கு இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு டார்க் இருக்குது, அந்த டார்க் எடுத்து விட்டுறலாம். இந்த பகுதியில் கூட இன்னொரு லேயர் நம்ம டார்க் கூட ஏற்றிக்கலாம். இப்போ அவுட்லைன்லாம் நம்ம ஷார்ப் பண்ணிக்கலாம். ஷார்ப் பண்ணி போட்டுக்கிட்டு இங்கே எனக்கு இன்னும் டார்க் தேவை அப்படின்னா டார்க்கை ஏற்றிக்கலாம். இப்படி பார்த்து பார்த்து உங்களுக்கு டார்க் எங்கே தேவையோ அந்த இடத்துலலாம் டார்க் ஏற்றிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுங்க. படம் வரைகிறதுக்கு முன் கவனிக்க வேண்டிய 6 விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பகுதியில் ஏர் போகிறதுக்கான ஹோல்லாம் இதில் இருக்குது. அது மட்டும் நம்ம டார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேல் பகுதியில் டார்க் வச்சு கீழ் பகுதியில் light வச்சுக்கலாம். இப்போ இங்கே கண்ணாடிக்கு தேவையான பகுதியில் எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்கோ அந்த பகுதியிலேருந்து நீங்கள் டார்க் ஏற்றிக்கோங்க. இது வந்து கம்பி பின்னாடி சைடு இந்த முன்னாடி போட்ட கம்பி வளைஞ்சு பின்னாடி பக்கம் போகிற டைரெக்ஷனில் அப்படியே இருக்குது. இது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியறதுனால அதோட டார்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லைன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கண்ணாடியோட டிரான்ஸ்பரன்சியும் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இந்த பகுதி இங்கே மேலே டார்க் வச்சுட்டு கீழே டார்க்கை கரைச்சிக்கிட்டு வரலாம். இப்போ இந்த பகுதி கொஞ்சம் முழுக்கவே எனக்கு டார்க்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த பகுதி முழுக்க லைட்டை மட்டும் விட்டுட்டு ஃபுல் இடத்துலையும் நம்ம ஒரு டார்க் ஏற்றிக்கலாம். இப்போது நம்மளுக்கு தேவைப்படுற பகுதி எல்லா பகுதியிலையுமே டார்க் எங்கெங்கெல்லாம் தேவை அப்படிங்கிறப்போ நம்ம பார்த்து பார்த்து டார்க்கை ஏற்றிக்கலாம். இப்போ light எங்கே தேவை இல்லையோ அந்த இடத்துல நம்ம லைட்டையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்படி light and shade பண்ணி நம்ம இந்த படத்தை முடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி.